ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாயி சத்சரித பாராயணம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது. பாபாவின் சமஸ்கிருத ஞானம், கீதையின் ஒரு ஸ்லோகத்திற்கு பாபாவின் பொருள் விளக்கம், சமாதி மந்திர் கட்டுதல். இந்த அத்தியாயம் பகவத்கீதையின் ஒரு செய்யுளுக்கு பாபாவின் விளக்கத்தை அளிக்கிறது. பாபாவுக்கு வடமொழி தெரியாது என்றும் பொருள் விளக்கம் நானா சாஹேப் சாந்தோர்கருடையது என்றும் சிலர் ஆட்சேபித்ததால் ஹேமத் பந்த் அந்த ஆட்சேபத்தை மறுத்து வாதாடி வேறொரு அத்தியாயம் எழுதினார். ஐம்பதாம் அத்தியாயமும் இதே உட்கிட்டை பொருளை விவரிப்பதால் அதுவும் இந்த அத்தியாயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. முன்னுரை. மகா சமாதி எய்தும் வரை ஸ்ரீ சாயி வாழ்ந்து நடமாடிய ஷிரடியும் துவாரகமாயும் நற்பெயருக்குரியவைகள். யாருக்காக அவர் அத்தனை தூரம் வந்தாரோ, எவருடைய நன்றி கடனுக்கு தம்மை உரியவராக்கி கொண்டாரோ அத்தகைய ஷிரடி மக்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். முதலில் ஷிரடி ஒரு கிராமம்தான். ஆனால் அவர்தம் தொடர்பின் காரணமாக பெரும் முக்கியத்துவத்தை எய்திற்று. ஒரு தீர்த்தமாகவும் புனித பயணத்துக்குரிய ஒரு புண்ணிய கஷேத்திரமாகவும் ஆனது ஷிரடி. ஷிரடியின் பெண்மணிகளும் அதே அளவு ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்பால் அவர்கள் கொண்டிருந்த முழு மனதான சிதையாத நம்பிக்கையும் நற்பெயருக்குரியது. அவர்கள் குளிக்கும் போதும், சோளத்தை அரைக்கும் போதும், பொடி செய்யும் போதும், மற்ற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் பாபாவின் புகழை பாடினார்கள். அவர்களின் அன்பு நற்பெயருக்குரியது. ஏனெனில் கேட்போரின் பாடுவோரின் மனங்களில் கொந்தளிப்பை அகற்றி சாந்தப்படுத்தியது. இனிமையான பாடல்களை அவர்கள் பாடினார்கள். பாபாவுக்கு வடமொழி தெரியும் என்பதை ஒருவரும் நம்பவில்லை. ஒரு நாள் நானா சாஹேப் சாந்தோர்கருக்கு கீதையின் ஒரு செய்யுளுக்கு சிறந்த பொருள் விளக்கம் அளித்து அனைவரையும் அதிசயத்தில் ஆழ்த்தினார். இதை பற்றிய சுருக்கமான விவரம் பி வி தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்மலத்தாரால் எழுதப்பட்டு சாய் லீலா சஞ்சிகையில் தொகுப்பு ஏழில் மராத்தியில் பதிக்கப்பட்டுள்ளது. சகோதரர் பி வி நரசிம்ம சுவாமி எழுதிய இரு நூல்களான சாயிபாபாவின் சாசனமாமிருத திருமொழிகள், த வண்டரஸ் செயின்ட் சாய் பாபா ஆகியவற்றில் இதை பற்றிய சிறு தகவல் வருகின்றது. தமது ஆங்கில வாக்குமூலத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இது மேற்குறித்து சுவாமி எழுதிய பக்தர்களின் அனுபவங்கள் பதிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொருள் குறித்து நானா சாஹேபிடமிருந்தே பி வி தேவ் நேரடி தகவல் பெற்றாததால் அவருடைய கூற்றையே கீழே அளிக்கிறோம். நானா சாஹேப் சாந்தோர்கர் வேதாந்தத்தில் ஒரு சிறந்த மாணவர். அவர் கீதையை விளக்கங்களுடன் பயின்றிருக்கிறார். அவைகள் எல்லாவற்றையும் பற்றி தாம் மிகவும் கற்று சிறந்த அறிவாளி என கர்வமடைந்தார். இவைகளை பற்றியோ வடமொழியை பற்றியோ பாபாவுக்கு ஒன்றுமே தெரியாது என்று கற்பனை செய்து கொண்டார். எனவே ஒரு நாள் பாபா கூட்டை அம்பலப்படுத்தினார். இந்நாட்கள் பாபாவிடம் கூட்டம் திரளத் தொடங்குவதற்கு முன்பாகும். அப்போது அத்தகைய அடியவர்களிடம் பாபா தனியாக உரையாடல் நிகழ்த்துவதுண்டு. நானா அவர் அருகில் பாபாவின் கால்களை பிடித்து விட்டுக் கொண்டு எதையோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். பாபா கேட்டார், நானா, உனக்குள்ளேயே என்ன முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய்? அதற்கு நானா பதிலளித்தார், வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை நான் ஒப்பித்துக் கொண்டிருக்கிறேன். பாபா என்ன ஸ்லோகம் என்று வினவினார். நானா பகவத்கீதையிலிருந்து பதிலளித்தார். பாபா அதை கொஞ்சம் பலமாக கூறு என்று சொன்னார். நானா பின்னர் பகவத்கீதை அத்தியாயம் நாலில் முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்தை பின்வருமாறு ஒப்பித்தார். தத்விதி பிரணபாதனே பரிபிரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானி சத்ஸ்த வர்ஷிதன. பாபா, நானா அது உனக்கு புரிகிறதா என்றார். நானா ஆம் புரிகிறது என்றார். பாபா அப்படியானால் என்னிடம் அதை விளக்கம் கூறு என்றார். நானா சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தும் குருவிடம் கேட்டும் பணிவிடை செய்தும் இந்த ஞானம் என்பது என்ன என்பதை அறிவாயாக. அப்போது உண்மை ஞானத்தின் சத்பொருளை எய்திய அந்த ஞானிகள் ஞானோபசத்தை உனக்கு நல்குவார்கள் என்பது அதன் பொருள் அப்படி என்று கூறினார். பாபா, செய்யுள் முழுவதற்குமான இத்தகைய திரள் கருத்து எனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு சொல்லுக்கும் அதன் இலக்கண வேகம், பொருள் ஆகியவற்றை எனக்கு சொல் என்றார். பின்னர் நானா அதை பதம் பதமாக விவரித்தார். பாபா கூறினார், வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தால் மட்டும் போதுமா என்றார். நானா பிரணிபாத என்ற சொல்லுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் என்று பொருள் தவிர வேறு எந்த பொருளும் எனக்கு தெரியாது ஐயா என்றார். பாபா பரிபிரஷ்னா என்றால் என்னால் என்றால் என்ன என்று கேள்வி கேட்டார். அதற்கு நானா பரிபிரஷ்னா என்றால் கேள்வி கேட்டல் என்று பொருள் என்று கூறினார். பாபா அதற்கு பிரஷ்னா என்றால் என்ன பொருள் என்று வினவினார். அதற்கு நானா கேட்டல் என்று பதிலளித்தார். பாபா உடனே பரிபிரஷ்னானவை போல் பிரஷ்னானாவும் அதே பொருளை உணர்த்தினால் வியாசர் ஏன் பரி என்னும் அடன்மொழியை முன்னால் சேர்த்தார்? வியாசர் பைத்தியமாய் இருந்தாரா என்று கேட்டார். நானா கூறினார், பரிபிரஷ்னாவுக்கு அதை தவிர வேறு எந்த பொருளும் எனக்கு தெரியாது என்றார். பாபா, சேவா அது எத்தகைய சேவையை குறிக்கிறது? நானா கூறினார், நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருக்கும் அதேதான் தேவா என்றார். பாபா அதற்கு உடனே அத்தகைய சேவை செய்தால் போதுமா என்று கேட்டார். நானா சேவை என்ற சொல் த-, தவிர வேறு எதை குறிக்கிறது என்று எனக்கு தெரியாது என்றார். பாபா உடனே அடுத்த வாக்கியத்தில் உபதேசியந்தி தே ஞானம் என்பதில் ஞானம் என்ற சொல்லுக்கு வேறு எந்த சொல்லையாவது போட்டு அதை அங்கனம் படிக்க முடியுமா என்றார். நானா உடனே ஆம் என்று பதிலளித்தார். பாபா அதற்கு என்ன சொல் என்று கூறு என்றார். நானா அஞ்ஞானம் என்றார். பாபா இந்த சொல்லை போட்டு செய்யுளிலிருந்து ஏதாவது பொருள் உணரப்படுகிறதா என்று கேட்டார். நானா சங்கர பாஷ்யம் அத்தகைய பொருள் தரும் அமைப்பு எதையும் தரவில்லை என்றார். பாபா அதற்கு உடனே, அவர் தராததை பற்றி லட்சியம் செய்யாதே, அஞ்ஞானம் என்ற சொல் இன்னும் சிறந்த பொருளை உணர்த்தும் என்றால் அதை உபயோகி உபயோகிப்பதற்கு தடை ஏதும் உண்டா என்று வினவினார். நானா அதற்கு, அஞ்ஞானம் என்பதை அதில் வைத்து பொருளை உணர்வது எவ்வாறு என்பது எனக்கு விளங்கவில்லை என்றார். பாபா உடனே, கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞானிகளையும் தத்துவ தரிசிகளையும் நாடி அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து தத்துவ விசாரணையையும் சேவையையும் செய்யுமாறு ஏன் சொல்கிறார்? கிருஷ்ணர் தாமே ஒரு தத்துவ தரிசியையும் உண்மையில் ஞான ரூபமேயும் அல்லவா என்றார். நானா அதற்கு, ஆம், அங்கனமேயானால் அவர் அர்ஜுனனிடம் ஞானிகளை அணுகுமாறு ஏன் குறிப்பிட்டார் என்பது எனக்கு புரியவில்லை என்று வினா எழுப்பினார். பாபா உடனே, நீ இதை புரிந்து கொள்ளவில்லையா என்று கேட்டார். நானா செருக்கு குலைவுற்றார். கர்வம் அழிக்கப்பட்டது. பின்னர் பாபா விவரிக்க ஆரம்பித்தார். ஒன்று, ஞானிகளின் முன்னால் வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பது மட்டும் போதாது. நம் சத்குருவிடம் சர்வாஸ்வ சரணாகதி அடைய வேண்டும், பரிபூர்ணமாக நம்மை சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றார். இரண்டாவது, கேள்வி கேட்டால் மட்டும் போதாது, ஒழுங்கற்ற முறையிலும் குருவை சிக்கலில் மாட்டிவிடும் வகையிலும் கேட்கக்கூடாது. விடைகளில் உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டவோ அல்லது பயனற்ற ஆர்வத்துடன் கேட்கப்படவோ கூடாது. அது காரிய மனப்பான்மையுடன் ஆன்மீக முன்னேற்ற அல்லது மோட்சத்தை அடையும் நோக்கத்துடன் இருக்க வேண்டும். மூன்றாவது, சேவை என்பது ஏதோ ஒரு பணி செய்வது அல்ல. தான் செய்ய அல்லது செய்ய மறுக்க உரிமையுள்ளவன் என்பது போன்ற உணர்வுகளை தன்னுள் இருத்தி கொண்டு செய்வதே சேவை என்று. உடலின் அதிபதி தான் அல்ல என்றும், உடல் குருவுக்கே அர்ப்பணமானது என்றும், அவருக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே உளதாய் இருக்கிறது என்றும் உணர வேண்டும். இதன்படி நடந்தால் முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட ஞானம் என்பது எதனை குறிக்கிறது என்று சத்குரு உணர்த்துவார் என்றார். குரு அஞ்ஞானத்தை போதிக்கிறார் என்று கூறுவதன் பொருள் நானாவுக்கு விளங்கவில்லை. பாபா சொல்கிறார், எங்கனம் ஞானோபதேசம் செயற்படுத்தப்படுகிறது? அறியாமையை அழிப்பதே ஞானம். கீதை அத்தியாயம் பதினெட்டில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகத்துக்கு ஞானேஸ்வரியின் விளக்கச் செய்யுள் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறில் கூறப்படுவதாவது, ஓ அர்ஜுனா, அறியாமையை அகற்றுவது இத்தகையது, அதாவது கனவும் தூக்கமும் மறைந்து விடுமானால் நீ உன்னுடையவனே, அது அங்கனமே. மற்றும் கீதை அத்தியாயம் ஐந்து ஸ்லோகம் பதினாறுக்கு ஞானேஸ்வரியின் விளக்கச் செய்யுள் எண்பத்தி மூணாவது கூறுவதாவது, அறியாமையை அழிப்பது என்பதை தவிர ஞானத்தில் மாறுபாடாகவோ தற்சார்புடையதாகவோ வேறு எதுவும் உள்ளதா? இருளை துரத்துவது என்றால் ஒளி என பொருள், துவைதத்தை அழிப்பதென்றால் அத்வைதம் என பொருள். துவைதத்தை அழிப்பது பற்றி பேசும்போதெல்லாம் நாம் அத்வைதத்தை பற்றி பேசுகிறோம். இருளை அகற்றுவது பற்றி பேசும்போதெல்லாம் நாம் ஒளியை பற்றி பேசுகிறோம். அத்வைத நிலையை நாம் உணர வேண்டும் என்றால் நம் மனதில் உள்ள துவைத உணர்வை நீக்க வேண்டும். அதுவே அத்வைத நிலையை நாம் உணர்வதாகும். துவைத நிலையை மனதில் கொண்டுள்ள ஒருவன் அத்வைத நிலையை பற்றி எங்கனம் பேச முடியும்? அப்படி ஒருவன் பேசுவானாகில் அதே நிலையை அடைந்தால் ஒழிய அதை எங்கனம் ஒருவன் அறிய முடியும், உணர முடியும்? மீண்டும் கூறுமிடத்து சீடனும் சத்குருவைப் போலவே உண்மையில் ஞானத்தின் பண்புருவமானவன். மனப்பான்மை, மேலான உணர்வு, மிகச்சிறந்த அமானுஷ்ய சத்துவ நிலை, ஒப்பற்ற செயலாற்றல், ஐஸ்வர்ய யோகம் இவைகளிலேயே சீடனுக்கும் குருவுக்குள்ள வேறுபாடு நிலவுகிறது. குரு நிர்குணமானவர், சச்சிதானந்தமயமானவர். உண்மையிலேயே மனித வர்க்கத்தை உயர்த்தி உலகை உய்விப்பதற்கு அவர் மானுட உருவம் எடுக்கிறார். ஆனால் அதன் பொருட்டாக அவரது உண்மையான நிர்குணத்தன்மை எல்லளவும் பாதிக்கப்படுவதில்லை. அவர் தம் வியாபகம், தெய்வீக சக்தி, ஞானம் முதலியன குறைவதில்லை. உண்மையில் சீடனும் அதே ஸ்வரூபத்தில் தான் இருக்கிறான். கணக்கற்ற பிறப்பு இறப்புகளுடைய முன்வினைகளின் விளைவானது அறியாமை என்னும் ரூபத்தில் அவன் பார்வை நின்று தான் சுத்த சைத்தன்யம் என்பதை அறிய விடாமல் மறைக்கிறது. இங்கனம் மேலே கூறப்பட்ட விதமாக அவன் நான் ஜீவன், தான் ஒரு தாழ்வான பரிதாபமான ஜீவன் என்று எண்ணுகிறான். அறியாமையாகிய இவ்வேர்களை குரு கிள்ளி எறிந்து அவனுக்கு உபதேசம் அல்லது அறிவுரை அளிக்க வேண்டும். தாழ்வான ஈனமான எல்லையற்ற பிறவிகளை எடுத்து பல முடிவில்லாத பிறப்புகளினால் திக் பிரமை அடைந்துள்ள சீடனுக்கு குரு நூற்றுக்கணக்கான பிறப்புகளில் நீ கடவுள், நீ வலிமை உள்ளவன், நீ செல்வம் உள்ளவன் என்று உபதேசித்து அறிவுறுத்துகிறார். பின்னர் தானே உண்மையில் கடவுள் என்பதை சிறிதளவு உணர்கிறான். சீடன் உணர்ந்து கொண்டிருப்பதனான மாய தோற்றமானது யாதெனின், தானே உடல் என்றும் தானே ஜீவன் என்றும் பரமாத்மாவாகிய கடவுளும் உலகமும் தன்னிடமிருந்து வேறுபட்டவைகள் என்பதும் ஆகும். இது கணக்கற்ற முற்பிறவிகளில் அவன் மரபுரிமையை பெற்ற பிழையாதொரு கருத்தாகும். அந்த மாயையின் அடிப்படையிலான செயல்களால் மகிழ்ச்சி, துயரம் இரண்டையும் கலந்து அனுபவிக்கிறான். இம்மாயையை, இப்பிழையை, இந்த அறியாமையின் வேரை அகற்றுவதற்கு அவன் விசாரணை செய்ய துவங்க வேண்டும். எங்கனம் இந்த அறியாமை உணர்கிறது, உண்டாகிறது, அது எங்கு உள்ளது? இதை அவனுக்கு உணர்த்துவதுதான் குரு உபதேசம். அஞ்ஞானம் என்பது கீழ்கண்டவையே. முதலில் நான் ஒரு ஜீவன், ஜந்து, உடம்பே ஆத்மா, நானே உடல். மூணு, கடவுள், உலகம், ஜீவன் இவை எல்லாம் வேறானவை. நான்காவது, நான் கடவுள் அல்ல. ஐந்தாவது, உடல் ஆத்மா என்று என்பதை அறியாமல் இருத்தல். ஆறு, கடவுள், உலகம், ஜீவன் இவைகள் எல்லாம் ஒன்று என்பதை அறியாமல் இருத்தல். இப்பிழைகளெல்லாம் அவனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டாலன்றி ஜீவன், உலகம், உடம்பு இவைகளெல்லாம் என்ன, அவைகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையா, ஒன்றுக்கொன்று மாறுபடையானவையா, அல்லது அனைத்தும் ஒன்றே ஆனதா என்பதை சீடன் அறிந்து கொள்ள முடியாது. இவைகளை அவனுக்கு போதித்து அவனது அறியாமையை அழிப்பதே இந்த ஞானம் அஞ்ஞானம் இவைகளின் போதனைகளாகும்.
ஞானமூர்த்தியாகிய ஜீவனுக்கு ஏன் இந்த ஞானம் போதிக்கப்பட வேண்டும்? உபதேசம் என்பது அவரது தவறை சுட்டிக்காட்டி அறியாமையை அழிக்கவே ஆகும். பாபா தொடர்ந்தார். பிரணிபாத என்பது சரணாகதி. உடலால், உள்ளத்தால், செல்வங்களுடன் சரணாகதி அடைய வேண்டும். ஏன் கிருஷ்ணன் அர்ஜுனனை வேறு ஞானிகளை கேட்கும்படி கூறுகிறார்? நல்ல பக்தன் யாவற்றையும் வாசுதேவன் என கொள்கிறான். எந்த குருவும் அடியவருக்கு கிருஷ்ணராகிறார். குரு சீடனை வாசுதேவனாக நினைக்கிறார். இவர்கள் இருவரையும் கிருஷ்ணர் தம்முடைய பிராணனும் ஆத்மனும் ஆகிக் கொள்கிறார். ஸ்லோகம் பதினெட்டு ஞானதேவரின் விளக்கம் இது. அத்தகைய பக்தர்களும் குருவும் இருப்பதை கிருஷ்ணர் அறிந்திருப்பதால் அவர்களின் பெருமை உணர்ந்து திகழ் முதற் பொருட்டாகவும் அனைவரும் அறிதற் பொருட்டாகவும் அர்ஜுனனிடம் அவர்களை பற்றி சொல்கிறார். அடுத்தது சமாதி மந்திர் கட்டுதல். தாம் நிறைவேற்றி முடித்த பொருட்டாக ஆர்வம் கொண்ட விஷயங்கள் குறித்து பாபா பேசியதொரு எவ்விதமான வெற்று ஆர்ப்பரிப்பு செய்தோ கிடையாது. ஆனால் நிதானமாக நிச்சயமாக பலன்கள் கிட்டுமாறு சூழ்நிலைகளையும் சுற்றுப்புறங்களையும் அவர் அவ்வளவு திறமையாக அமைத்தது குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இக்கருத்துக்கேற்ற நிகழ்ச்சி சமாதி மந்திரின் கட்டட வேலையாகும். நாக்பூரைச் சேர்ந்த புகழ்பெற்ற கோட்டீஸ்வரரான ஸ்ரீமான் பாபு சாஹேப் பூட்டி தனது குடும்பத்துடன் ஷிரடியில் வசித்து வந்தார். அங்கு தனக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று வேண்டும் என்று அவர் மனதில் எண்ணம் ஒன்று எழுந்தது. இதற்கு சில நாட்களுக்கு பிறகு தீக்ஷித் வாதாவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா அவர் கனவில் தோன்றி அவருக்கு சொந்தமான வாதா ஒன்றை கோவிலுடன் கட்டும்படி பணிந்தார். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த ஷாமாவுக்கும் அதே மாதிரி காட்சி தோன்றியது. பாபு சாஹேப் கண் விழித்த போது ஷாமா அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். ஏன் என்று அவரை கேட்டார். அவர் பாபா தம் கனவில் தமது அருகில் நெருங்கி வந்த வாதாவை கோவிலுடன் கட்டுக, நான் உங்களுடன் ஆசைகளை பூர்த்தி செய்வேன் என தெளிவாக ஆணையிட்டார். பாபாவின் இனிமையும் அன்பும் பொருந்திய மொழிகளை கேட்டு நான் உணர்ச்சி வசப்பட்டேன். என் தொண்டை அடைத்தது. எனது கண்களில் நீர் பொங்கி வழிந்தது. நான் அழத் தொடங்கிவிட்டேன் என்றார். பாபு சாஹேப் இருவரது கனவும் ஒத்திருந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டார். பணமும் வசதியும் பொருந்திய அவர் அங்கு ஒரு வாதாவை கட்ட தீர்மானித்தார். மாதவராவுடன் கூடி ஒரு திட்டம் தீட்டினார். காக்கா சாஹேப் தீட்சித்தும் அதை ஆமோதித்தார். பாபாவின் முன்னர் அது சமர்ப்பிக்கப்பட்ட போது அவரும் அதை உடனே அங்கீகரித்தார். பின்னர் கட்டிட வேலை முறைப்படி ஆரம்பமானது. ஷாமாவின் மேற்பார்வையில் கீழ்த்தளம், உக்ரான அறை, கிணறு முதலியன பூர்த்தியாயின. டிண்டிக்கு போகும்போது வரும்போதும் பாபாவின் சில முன்னேற்றங்களுக்கு யோசனை தெரிவித்தார். தொடர்ந்து மேற்படி வேலைகள் பாபு சாஹேப் ஜோக்கிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது நிறைவேறி கொண்டிருக்கும் போது திறந்த முற்றம் அல்லது மேடை இருக்க வேண்டும் என்றும் நடுவில் ஸ்ரீ முரளிதரனின் உருவம் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்றும் பாபு சாஹேப் பூட்டிக்கு எண்ணம் உதித்தது. இவ்விஷயத்தை பாபாவிடம் சொல்லி பாபாவுடைய சம்மதத்தை பெறுவதற்கு அவர் ஷாமாவை கேட்டுக்கொண்டார். பாபா வாதாவை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஷாமா இதை பற்றி அவரிடம் கேட்டார். ஷாமா கூறியதை கேட்டு பாபா சம்மதித்து கோவிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன் என்றார். பின்னர் வாதாவை உற்று பார்த்து மேலும் தொடர்ந்து, வாதா பூர்த்தியானதும் நாமே அதை உபயோகித்துக் கொள்வோம். நாம் அங்கு வாழ்வோம், நடப்போம், விளையாடுவோம், ஒருவரையொருவர் கட்டி அணைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்றார். பின்னர் ஷாமா பாபாவிடம் வாதாவின் மத்திய மண்டபத்திற்கு அஸ்திவாரம் போட இது மங்கள வேலையா என்று கேட்டபோது பாபா சரியென கூறினார். ஷாமா ஒரு தேங்காயை உடைத்து வேலையை ஆரம்பித்தார். உரிய சமயத்தில் வேலை முடிவடைந்து முரளிதரனின் சிலை ஒன்றுக்கும் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது தயாராகும் முன்னே ஒரு புதிய நிகழ்ச்சி நேரலாயிற்று. பாபா மிகவும் கடுமையாக நோயுற்று இயற்கை எழுதும் தருணத்தில் இருந்தார். பாபா இயற்கை எழுதினால் தமது வாதாவின் பாபாவின் திருவடிகளால் புனிதமாக்கப்பட இயலாது போகும் என்றும் அவரது பணம் முழுவதும் வீணாகப்பட்டு பட்டு விடுவது போன்றும் பூட்டி நினைத்து மிகவும் வருத்தமும் மனச்சோர்வும் அடைந்தார். இயற்கை எழுதுவதற்கு சிறிது தருணத்துக்கு முன் என்னை வாதாவில் வையுங்கள் என்று பாபாவின் மொழிகள் பாபு சாஹேபுக்கு மட்டுமல்ல மற்ற எல்லோரையுமே தேற்றின. உரிய தருணத்தில் பாபாவின் புனிதமேனி முரளிதரருக்காக திட்டமிட்டபடி கோவிலின் மேடையில் சமாதியாக்கப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்டது. பாபா தாமே முரளிதரனானார். வாதாவும் சாய்பாபாவின் சமாதி மந்திரானது. அவரின் அற்புத வாழ்வு ஆழங்காண இயலாதது. பாபு சாஹேப் பூட்டி ஆசீர்வதிக்கப்பட்டவர், அதிர்ஷ்டம் உள்ளவர். அவருடைய வாதாவில் பாபாவின் புனிதமான தூய உடம்பு சயனித்து இருக்கிறது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பது இங்கு முடிவடைகிறது. ஸ்ரீ சாயியை பணிய அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த பிரபுவாகிய ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய்.